Idam Valam ENTERTAINMENT நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு ரெண்டு மூணு நியூஸ் டப்பு டப்புன்னு பார்த்துட்டு அப்படியே ஓடி போயிடலாம். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுத்துட்டு இருக்கிறீங்க, ரொம்ப நன்றி. நம்ம நண்பரை வரவேற்றுலாம். வணக்கம்.
வணக்கம் மிஸ்டர் பிகே.
சரி, ரைட்டு. ஒரு டீசரை பார்த்துட்டு வந்து அப்படியே உட்காந்துட்டு இருக்கோம். என்ன படம்? கராத்தே பாபு.
கராத்தே பாபு.
கராத்தே கிட்டு தான் கேள்விப்பட்டிருக்கிறோம், இது கராத்தே பாபு.
ஆமா.
சரி, ரைட்டு. இந்த படத்துடைய இயக்குனர் நமக்கு நல்லாவே தெரிஞ்ச இந்த டாடா அப்படின்னு ஒரு படம் நம்ம பார்த்துருப்போம்.
ஆமா, ஆமா. ரொம்ப ரொம்ப நல்ல மூவி அது.
அதனுடைய டைரக்டர் கணேஷ் கே பாபு, அவரும் ஒரு பாபுன்னு வச்சுக்கோங்களேன், எடுத்திருக்காரு.
நல்லா இருந்தது. ஆமா, ஆமா. ம். <laughs>
சாம்சிஎஸ் மியூசிக்கு.
ஓகே.
டீசரா பார்க்கும்போது என்ன ஃபீல் கொடுத்துச்சு?
ம். டீசரா பார்க்கும்போது எனக்கு நல்ல என்டர்டெய்னிங் மூவியா தான் இருக்கும்னு நெனைக்கிறேன்.
ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லர் மாதிரி.
அ பொலிட்டிக்கல் த்ரில் கண்டிப்பா இருக்கு. ஏன்னா, அதுல ஒரு ஒரு சில சீன்ஸ்லாம் ரொம்ப தப்புங்கங்கிற சீன வந்து ஆமா.
அதை நம்ம தனியாக டிஸ்கஸ் பண்ணுவோம்.
அந்த மாரி சீன்ஸ்லாம் இருக்கு. பொலிட்டிக்கல் த்ரில்லரா தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
குவாலிட்டியா இருந்துச்சுல்ல ஒரு
ஏன்னா, அதுக்குள்ள நெறையா அந்த இவரு வாசுவோட பையன் வந்து சில டயலாக்ஸ்லாம் சொல்றாரு.
சக்தி.
ஸோ அந்த மாரி ஏதாவது ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்றேன்.
புரியுது புரியுது. அதாவது பார்த்தீங்கன்னா இருக்கும், குவாலிட்டியான அவுட்புட்டா இருக்குன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அரசியல் படம்னாலே ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் தானே. ஆ.
ஏன்னா அந்த டைரக்டர் மேல இருக்கிற நம்பிக்கை.
ஓகே. ஆமா, ஆமா, ஆமா.
அண்டு
டெஃபினட்டா இருக்கும். ஏன்னா தாதாலாம் நல்ல ஒரு ஃபைனஸ்ட் மூவி. ஸோ அந்த அதனால இதுவும் எதிர்பார்க்கலாம்.
ஓகேவா, ரைட்டு. இப்போ இதுக்குள்ள இருக்கிற இன்னொரு இந்த டீகோடிங் மேட்டருக்குள்ள போவோம். ரொம்ப பெரிய டீகோடிங் பண்ற ஆள்லாம் நம்ம இல்லை.
ஓகே. ஆமா, ஆமா.
பார்த்ததுல என்ன தெரிஞ்சு அப்படின்னா, கே எஸ் ரவிக்குமார் வராருங்க. அவரை பார்க்கும்போது டக்குன்னு யாரும் உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு?
ரொம்ப தப்புங்க. இத பார்க்கும்போதே எல்லாருக்கும் தெரியும். அது யார் மாரி இருந்ததுன்னு.
இந்த சட்டை ஃபுல் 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 ஹேண்ட் சட்டையை வந்து இப்படி மடிச்சு விட்டு விபூதி,
ஆமா. அது விபூதி போட்டிருக்கு. ஆனா ரொம்ப ஆப்ட்டா இருந்ததுங்க. நல்லா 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 சூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமா விபூதி, கையில கயிறு, அப்படியே பாத்தீங்கன்னா அவங்க யாரு அப்படின்னு சொல்லி இப்ப எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்ற மாதிரி தான் ஏத்திருக்காங்க.
அந்த கேரக்டர. ஆமா. ஆமா. ஆமா, ஆமா. அந்த மாரி தான் இருக்கு பார்க்கறதுக்கு.
இந்த கராத்தே பாபு அப்படின்ற கேரக்டர் வந்து என்னத்தான் சொல்லுதுன்ட்டு ஏற்கனவே ஒருத்தர் கிளைம் பண்ணிட்டாராம்.
ஆமா, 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 ஆமா. ஆமா.
அவரு திமுக இப்ப அமைச்சரா இருக்கிறவரு, அவரு டைரக்டர்கிட்டே கூப்பிட்டு என்ன தம்பி என்ன எதுன்னெல்லாம் கேட்டதாக, சார் உங்களை பத்தி எல்லாம் எதுவும் எடுக்கல சார் அப்படின்னு அவங்க சொன்னதாகலாம் ஜெயம் ரவி ரவி மோகனே சொல்லியிருக்காரு.
ஆமா, ஆமா. ம். ஆமா. ம். ஆமா சொல்லியிருக்காரு.
ஆனா கண்டிப்பாக ரெஃபரன்ஸ் கண்டிப்பா இருக்கும். ரியல் லைஃப் கேரக்டர்ஸ் உடைய ரெஃபரன்ஸ் கண்டிப்பா இருக்கும்.
ம்.
இது யாரை அட்டாக் பண்ண போகுது? எய்தர் இப்போ ஆண்டுட்டு இருக்கிற கட்சியை அட்டாக் பண்ண போதா, இல்லை இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சியை அட்டாக் பண்ண போதா, இல்லை ரெண்டு பேரையும் ஈக்குவலா அட்டாக் பண்ண போதா, இல்லை லைட்டா அந்த மாதிரி டீசர்ல மட்டும் அப்படி இப்படி பா காமிச்சு விட்டு படத்தை கம்ப்ளீட்டா வேற கலர்ல எடுத்துட்டு போக போறாங்களா?
ஆமா. மே அப்படியும் இருக்கலாம். மே மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு அந்த மாரி தான் இருக்கும். இந்த மாரி வச்சுட்டு கம்ப்ளீட் ஒரு மூவி பேஸ்டா போறதுக்கான சான்சஸ் தான் அதிகமா இருக்கு. அண்ட் மோரோவர் கம்மிங் சம்மர் தான் போட்டிருக்காங்க.
தெளிவு பாத்தீங்களா?
செம்ம கிளெவர் மூவ். ஏன்னா இப்ப ரிலீஸ் பண்றதும் சொல்லல. ஃபியூச்சர்ல எப்போ ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லல.
சம்மர்
சம்மர். அதோட அந்த இது முடியுது.
எப்படியும் மார்ச் ஏப்ரல் வாக்குல தெரிஞ்சிடும் யார் வருவாங்க போவாங்க அப்படின்ட்டு.
ஆமா, ஆமா.
அதனால வந்து அதை பொறுத்து
சோ அதனால அத யோசிச்சு நம்ம பார்த்துக்கலாம். எங்க வெட்டணுமோ அங்க வெட்ட வேண்டியது இருந்தா வெட்டிக்கலாம்.
அப்படி ஒரு பிளானோட தான் சம்மர்னு மட்டும் சொல்லிட்டு இப்போதைக்கு அமைதியா இருக்காங்கன்றதையும் புரிஞ்சிக்க முடியுது.
ஆமா. ஆமா, ஆமா.
ஆனாலுமே ஒரு எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ் ஆஃப், அதாவது டவுட்ல ஒரு எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ் யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னா, இந்த படம் மேபி ஏடிஎம்கேவை அட்டாக் பண்ற மாதிரி இருக்கலான்ட்டு எனக்கு ஒரு ஃபீல்.
ம். ஓகே.
காரணம் என்ன அப்படின்னா, அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸை பத்தி நம்ம கொஞ்சம் விசாரிக்கும் போது நீங்க தான் எனக்கு சொன்னீங்க ஆக்சுவலி.
ஆமா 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 சுந்தர் ஆறுமுகம் சொல்லிட்டு Bhoomi Builders director, one of the director நினைக்கிறேன், not sure. Screen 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 entertainment அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி.
Screen
கம்ப்ளீட்லி அவர் வந்து பூமி பில்டர்ஸ் வந்து very close to first family.
Okay.
இப்போ கவர்மெண்ட்ல இருக்கிற அவங்க ஃபேமிலியோட வெரி க்ளோஸ். மேபி அந்த ரீசன்னால இருக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு.
இந்த சிகப்பு பூதம் நிறுவனத்தோடயும் கொஞ்சம் அவங்களுக்கு இருக்கிறதாகவும் ஒரு செய்தி நம்ம
ஆமா, ஆமா, ஆமா. ஃபேமிலினாலே எல்லாருமே உள்ள வந்துடுறாங்களே.
ஸோ அதனால ஆஹ், இது டைரக்டா அவங்கள அட்டாக் பண்ற மாதிரியான ஒரு கதையா இருந்து, ஒருவேளை அவங்கள மட்டமா காட்டுற மாதிரியான கதையா இருந்தா டீசர் கூட இந்நேரம் வர்றதுக்கு அவங்க அனுமதிச்சிருக்க மாட்டாங்கன்ற அடிப்படையில புரிஞ்சுக்கலாம்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
மோரோவர் என்ன ஆக போகுது, எப்படி வரப்போகுதுன்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ப்ராடக்ட் வைஸ், குவாலிட்டி வைஸ் பார்க்க டீசர் நல்லா இருக்கு, மியூசிக் செம்மையா இருக்கு.
ம்.
சாம்சியஸ்
சாம்சிஎஸ், ஆமா, சாம்சிஎஸ் நல்லா ஒரு one of the very good music director. I feel Sam C S underrated.
Under
ஏன்னா யாரும் செலிப்ரேட் பண்றதில்ல. மியூசிக்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் சாம்சிஎஸ். நான் நிறையா மூவிஸ்ல நான் கேட்டிருக்கேன்.
Okay.
எனக்கு ஐ என்ன நான் சாம்சிஎஸோட ஒரு ஃபேன்.
ஓகே, இப்போ நம்ம அப்படியே நெக்ஸ்ட் டாபிக்கு மூவ் ஆயிடுவோம். மங்காத்தா ரீ ரிலீஸுங்க. நேற்று தான் நம்ம ரெண்டு பேரும் மூணு பேரும் உட்காந்து பெருமையாக பேசணும், பரவாயில்லப்பா சண்டை போடாமல் இருக்காங்க, ஃபேன் பாயிண்ட் எல்லாம் இல்லை அப்படின்ட்டு.
திருந்திட்டாங்க,
ஆனா இன்னைக்கு பார்த்தா நிறைய வீடியோஸ்லாம்
ஆமா, ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கமெண்ட்ஸ்ல கூட நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, நீங்க அவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க, இது வந்து இப்படிதான் இருப்பாங்கன்னு. நான் தான் யோசிச்சேன் என்ன ஒரு ஒரு பாசிட்டிவிட்டியே இல்லைன்னு. ஆனா அவங்க சொன்னது கரெக்டுன்னு ஆயிடுச்சு.
சண்டை ஆயிடுச்சு.
நீ- இன்னைக்கு நான் ஒரு ரெண்டு மூணு வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன்.
ஐயோ,
என்னால திரும்பியும் முடியல. சரி, இது திருப்பியும் ஆ- ஆரம்பத்திலே இருக்கு, எவ்வளவுதான் எவ்வளவு பேர் பேசினாலும் இந்த இது வந்து அப்படியே தான் போயிட்டு இருக்குமோன்னு எனக்கு தோணுது.
இல்ல ஆஹ் அந்த உக்கிரமான சண்டை முன்னெல்லாம் ப்ரோ சோஷியல் மீடியால ட்ரெண்டிங்கு Ajith பத்தி ஒரு ஒரு என்ன சொல்றது, கிட்ட- கிட்டத்தட்ட டெத் அபியூஸ் மாதிரி ஏகே பத்தியும் அவங்க போடுவாங்க, விஜய் பத்தி இவங்க போடுவாங்க, அல்லது அவங்களுடைய பார்ட்னர்ஸை பத்தி போடுவாங்க, வைஃப்ஸை பத்தி போடுவாங்க.
ம். ஆமா, ஆமா. ம். ம்.
அந்த அளவுக்குலாம் இப்ப போலன்றது என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு பெட்டரான டெவலப்மெண்ட் தான் நான் பாக்குறேன்.
ம்.
இப்ப கலெக்ஷன் சண்டை போயிட்டு இருக்குது,
ஆமா, பர்சனல் ஃபேமிலியை பர்சனலா திட்டுறது அந்த மாதிரிலாம் என்னென்னமோ பேசிட்டு இருப்பாங்க.
போயிட்டு இருந்துச்சு.
இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகுது.
இப்ப அந்த அளவுக்கு இல்ல.
ஒரே ஏரியா கம்மியானா நல்லது. நான் கம்மி ஆயிடுச்சுன்னு நினைச்சேன்.
இந்த டே ஒன் கலெக்ஷன் சண்டை வேற இப்போ ஆரம்பிச்சிட்டு இருக்குது.
ஆமா ஆமா.
என்னன்னா மங்காத்தா டே ஒன் அதிக கலெக்ஷனா, கில்லி டே ஒன் அதிக கலெக்ஷனான்னு சொல்லி நிறைய ஃபிகர்ஸ் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி போடுறாங்க பிரதர்.
ம். ஆமா, ஆமா.
நானும் விசாரிச்சேன், ரெண்டு மூணு ட்ரேட் சர்க்கிள்ல விசாரிச்சேன்.
ம்.
அவங்களும் பாத்தீங்கன்னா சொல்ற நம்பர்ஸ் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. என்னன்னா ஒரே ஒரு விஷயம் சொல்ல முடியும், ஆல்மோஸ்ட் நெக் டு நெக் மாதிரி தான் டே ஒன்.
ஆமா. ம்.
இதுல எந்த டவுட்டும் இல்லை. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, ஃபுட்ஃபால்ஸ் அப்படின்ற எண்ணிக்கையில டே ஒன்ல எத்தனை பேர் போயிட்டு தேட்டருக்கு வந்தாங்கன்ற கவுண்டிங்ல கில்லி அதிகம்ன்ற மாதிரி சொல்றாங்க, கலெக்ஷன்ல மங்காத்தா அதிகம்ன்ற மாதிரி ஒரு சைடு சொல்றாங்க.
ம். ஓகே. ம், ம்.
நான் என்ன சொல்றேன், டே ஒன் இப்ப மேட்டர் இல்லை, எண்டு அதோடைய ஒட்டுமொத்த ரன் முடிக்கட்டும்.
ஆமா, ஆமா, ஆமா.
கில்லி எவ்வளவு பண்ணிச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும்.
அது அந்த ஸ்ட்ரீக் முடிச்சாதான் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பேர் வந்திருக்காங்க, எவ்வளவு ஃபேமிலி க்ரௌட் வந்து வந்தது, இது எல்லாமே தெரியும்.
யா அப்படின்னும் போது அந்த twenty five crores to thirty crores touch பண்ணுது அப்படின்னா பயங்கரமான சம்பவம் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
ஸோ இப்போ அந்த கலெக்ஷன் டிபேட்டுக்குள்ள போகாம இருக்கிறது தான் நல்லது.
ம்.
இது ஒரு விஷயம். இதே மங்காத்தாவால Ajith அவர்களுடைய சொந்தக்காரர் ஒருத்தருக்கே மிகப்பெரிய ஒரு சோதனை வேதனை அப்படின்றது ஏற்பட்டிருக்குது.
ஆமா. அஃபெக்ட் இருக்கு. ஆமா.
அதை பத்தி சொல்லுங்களேன்.
ஆமா. நீங்க அந்த போஸ்ட் மோகன்ஜி அவரு ட்வீட் பண்ணியிருக்காருன்னு நெனைக்கிறேன்.
வீடியோவும் போட்டிருக்காரு.
ஆமா. இந்த மாரி Mankatha வந்ததுனால அவர் படம் வந்து சரியா ஓடல அப்படின்னு.
அதாவது படத்துக்கு நல்ல ரிப்போர்ட்ஸ் வருது, ஆனா மக்கள்கிட்ட எங்களால் கொண்டு போய் சேர்க்க முடியல.
ரே ஆமா. போய் சேர்க்க முடில.
இந்த சுனாமி, அதாவது இது ஒரு பெரிய ஒரு இது மாதிரி இருக்கிறதுனால, அலை மாதிரி இருக்கிறதுனால எங்க படத்தை பத்தி பேசுறது இல்லாம போயிடுச்சுன்றாங்க.
ம். இல்ல, நான் என்ன நெனைக்கிறேன்னா, ஒரு ரீ ரிலீஸ் படம். ஏற்கனவே ரிலீஸ் ஆன படம். அது ரிலீஸ் பண்ணும்போது, அது சன் பிக்சர்ஸ் நெனைக்கிறேன். அது Mankatha. அவங்க பார்க்கலாம். அந்த டைம்ல புது படம் ஏதாவது ரிலீஸ் ஆகுதா இல்லையான்னு பார்த்துட்டு ரிலீஸ் பண்ணா, அவங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்ல.
நான்
ஏன்னா அவ்ளோ பெரிய புரொடக்ஷன் கம்பெனி அவங்க. யாரோ ஒரு நியூ கம்மர் வராங்க. இல்ல ஏதோ இப்போ ஒரு படம் எடுக்குறாங்கன்னா, அவங்க இப்போ ஃப்ரெஷ்ஷா எடுக்குறாங்க. அவங்கள ரிலீஸ் பண்ண விட்டுட்டு, ஏன் இவங்க ஏன் ஒரு ஒரு பதினைந்து டேஸ், ஒரு மந்த்க்கு அப்புறம் ரிலீஸ் பண்ணாங்க?
எங்க பர்த்டேக்கு வந்திருக்கலாமே மே ஒண்ணு, எவ்வளவு சூப்பரா இருந்திருக்கும்.
ஆ அது கூட பண்ணியிருக்கலாம்.
ஆனா மேட்ரு என்னன்னா, நாங்க ஜனநாயகனுக்கு பிளான் போட்டு இதை புக் பண்ணி வச்சிட்டோம் ஃபர்ஸ்ட்.
ம்.
இப்ப நாங்க வந்து ஜனநாயகன் வரலன்னு உடனே நாங்க பின்வாங்கினா அதுக்காகத்தான் பண்ணோம்னு வெளியே தெரிஞ்சிருமே.
ஓகே. ஆ.
அப்ப சொன்ன மாதிரி போட்டுதான் ஆகணும்.
ம், ம்.
இவரு தானு வந்து பின்வாங்கிட்டாரு.
ஆமா, ஆமா. இல்ல அது அது அவர் வந்து மோகன்ஜியும் கூப்பிட்டு மீட் பண்ணியிருக்காரு.
நேர்ல போயிட்டு thank பண்ணிட்டு கூட வந்தாரு.
ஆமா, ஆமா. கிரீட் பண்ணியிருக்காரு. மோகன்ஜியும் thank you சொல்லியிருக்காரு.
அண்ட் எங்களால வந்து இவங்களை ரீச் பண்ண முடியல, சன் பிக்சர்ஸ் சைடை எங்களால் ரீச் பண்ணி ரிக்வஸ்ட் பண்ண முடியல.
ஆமா, ஆமா. ம்.
பட் அவங்க வராங்கன்ட்டு அப்ப சொல்லியிருந்தாரு. இப்போ வந்து அதனால பாதிப்புங்கிறத ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு.
ம். ஆமா. ம்.
சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காரு.
ம்.
ஸோ படம் பார்க்க ஆர்வம் இருக்கிறவங்க, அவருடைய ஒர்க்ஸ் பிடிச்சவங்க, இந்த படம் வந்து முந்தைய படங்களோட பெட்டரா இருக்குன்ற மாதிரி ரிவ்யூஸ் தான் வந்துட்டு இருக்கு. ஸோ சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. இந்த ஒரு விஷயத்தையும் நம்ம இந்த இடத்துல சொல்லிக்கிறோம்.
ஏன்னா ஹரிஷ் நம்ம இதுல இருந்து ஹரிஷும் பார்த்துட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருந்தாரு.
ஆமா ஆமா, அவர்கிட்ட கேட்கும்போது ஃபோர் ஃபோர் ஸ்டார்ஸ் சொன்னாரு.
அவர் ஃபோர் அவுட் ஆஃப் ஃபைவ்ன்னு சொன்னாரு. ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம எல்லாரும் போயிருக்கலாம். ஏன்னா எங்களுக்கு டைம் இல்ல. ஏன்னா அவர் தான் போயிருந்தாரு. அதனால அவர் சொன்னாரு. எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸ். ஏன்னா ஹரிஷ் அவ்வளோ ஈஸியா சொல்ல மாட்டாரு.
ஆமா ஆமா.
எனக்கு ரொம்ப புடிச்சிருந்தது அப்படின்னாரு. ஸோ கண்டிப்பா படம் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்புறேன் நானு.
ஸோ புது படங்களுக்கு சப்போர்ட் பண்றது நல்லது.
கண்டிப்பா. அந்த ரீ ரிலீஸ்லாம் ஃபியூச்சர்ல யாரு பண்ணாலும் ஒரு புது படம் வந்தா அதை யோசிச்சு பண்றது நல்லது.
ஏன்னா Mankatha
ஏன்னா அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகாம இருக்கணும்.
Mankatha ஆல்ரெடி அது சம்பாரிச்சு கொடுத்துருச்சு, ஏற்கனவே ஒரு தடவை பெருசாவே சம்பாரிச்சு கொடுத்துருச்சு இல்லையா?
ஆமா, ஆமா. ம். அது அது ஒரு சூப்பர் ஸ்டார் படம். Ajith மாரி ஒரு சூப்பர் ஸ்டார் படம் ரீ ரிலீஸ் ஆகுது. இதுல இன்னொரு இது பார்த்தீங்கன்னா, அவர் ரிலேட்டிவ் தான் ரிஷி அவரு.
அதானங்க தங்கச்சி, அதாவது ஒய்ஃபுடைய தம்பி மச்சான் மாமா படம் வந்து ரிச்சர்டு, ரிஷி ரிச்சர்டு மாமா படம் ரீ ரிலீஸ் ஆகி மச்சானுடைய படத்தை அஃபெக்ட் பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆயிருக்குது.
திரௌ திரௌபதி ஹீரோ. ஆமா, ஆமா, ஆமா. ரிஷி ரிச்சர்ட்ன்னு நெனைக்கிறேன் அவர் பேரு. ஆமா, ஆமா. அஃபெக்ட் ஆயிருக்கு. ஆமா, ஆமா.
ஓகே, இந்த விஷயத்த மக்கள்கிட்ட நம்ம சொல்லணும்னு நினைச்சு சொல்லிட்டோம்.
ஆமா.
அடுத்ததாக ஒரு சின்ன ஒரு கலெக்ஷன் அப்டேட் ஒன்று கொடுத்துருவோம். ஏன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ற நம்முடைய நண்பர்களுக்கு ஏன் ஃபாலோ பண்றோன்றதுக்கான ஒரு காரணம் இருக்கணும்.
ம். ம்.
முடிஞ்ச வரைக்கும் எத்தனையோ சோர்சஸ் கிட்ட நம்ம பேசி கலெக்ஷன் ரிப்போர்ட்ஸ் ஆகட்டும், அதை படத்துடைய பட்ஜெட் ஆகட்டும், இந்த மாதிரியான விஷயங்களையும் மக்கள்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறது தான்.
ம்.
அந்த அடிப்படையில் சமீபத்தில் ஒரு சென்சேஷனாக கிரியேட் ஆன ஒரு படம் எதுன்னு உங்களுக்கு தெரியும், டிடிடி தலைவர் தம்பி தலைமையில் அண்ட்
ம், ம். அ ஆமா. ஜி ஜி ஜீவா.
Unexpected blockbuster.
ஆமா, ஆமா. அவர நெறைய தியேட்டர்ல ஏதோ டயலாக் பேச சொல்லி வேற த்ரூஅவுட் எங்க எந்த தியேட்டர் போனாலும் அத பேசிட்டே இருக்காரு.
உங்க
எல்லாருமே அததான் விரும்புறாங்க போல அந்த டயலாக்க.
இவங்க ட்ரிகர் பண்ண பண்ண அவர் அப்படித்தாயா பேசுவார்ன்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு.
ஆமா. ஆமா.
அந்த படம் வந்து எவ்வளோ கலெக்ஷன் அப்படின்றதுக்கான ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்குது. அதை நான் சொல்லிடுறேன் ஒரு செகண்டு.
ஓகே, ஓகே.
ஏன்னா இந்த மாதிரியான படங்கள் வந்து எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம ஒரு அன்எக்ஸ்பெக்டடா வந்து திடீர்னு வின் பண்ணும்போது அது இன்னும் நமக்கு பயங்கர ஹாப்பினஸை கொடுக்குது.
ஆமா.
அந்த ஆங்கிள் பார்க்கும்போது.
அதான் வெரி அன்எக்ஸ்பெக்டட்.
ஆமா ஆமா. அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த படம் வந்து நாங்கள் ரிவ்யூ பண்ணும்போது சொல்லியிருந்தோம் டூ டூ த்ரீ க்ரோர்ஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் பட்ஜெட் இருக்கலாம் அப்படின்ட்டு.
ம். ம்.
நம்ம படத்தரப்பு சைடில் விசாரிக்கும் போது அரௌண்ட் டென் க்ரோர்ஸ் பட்ஜெட்.
ஓ! இந்த படத்தோட பட்ஜெட்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே.
இப்போ படம் என்ன கலெக்ஷன் பண்ணியிருக்குன்னா எயிட் டேஸ் கலெக்ஷன் நான் இப்போ சொல்கிறேன்.
ம். Okay, okay.
பதினஞ்சாம் தேதி படம் ரிலீஸ் ஆச்சா, டுவெண்ட்டி தேர்ட் வரைக்கும் இருக்கிற அப்டேட் நான் சொல்லிடுறேன்.
ம். ம்.
ஸோ தமிழ்நாட்டில் மட்டும் இருபத்தி ரெண்டு புள்ளி முப் இருபத்தி ரெண்டு கோடி முப்பத்தோரு லட்சம் தமிழ்நாட்டில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ஐம்பத்தெட்டு கர்நாடகா, கேரளாவில் ஒரு கோடி, அதுக்கப்புறம் ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது லட்சம். அப்படி டொமஸ்டிக்கில் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருபத்தஞ்சு கோடியே இருபத்தஞ்சு இருபத்தொம்போது லட்சம் அந்த படத்துடைய கலெக்ஷன்.
ஓகே.
நல்ல கலெக்ஷன்.
நல்ல நல்ல decent very decent collection.
அந்த படத்துடைய பட்ஜெட்டுக்கு நல்ல கலெக்ஷன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி பதினோரு, அதாவது மூணு லட்சத்தி பதினோராயிரம் dollars.
Okay, okay.
So approximately ஒரு two point eight five crores eight டேஸில்.
ம். Okay, okay. ம்.
ஸோ எல்லாமே ஓவராலாக பார்க்கும்போது ஒரு இருபத்தெட்டே கால் கோடி இந்த படம் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்னன்னா இது வெறும் தேட்டரிக்கல் மட்டும்தான்.
ம், ம், ம்.
இன்னும்
நெக்ஸ்ட் ஃபியூச்சர் ஓடிடி ரிலீஸ் கூட இருக்கலாம். யார் வாங்குறாங்களோ அதுல ஒரு ஒரு சர்டன் அமௌண்ட் அதுலேருந்து வரும்.
கண்டிப்பாக டிமாண்ட் இருக்கும்ல.
ம். டெஃபினட்டா இருக்கும். ஏன்னா பொங்கலோட ரியல் வின்னர் அந்த மூவி தான்.
ஆமாம், அப்படின்னும் போது இந்த படத்துடைய பட்ஜெட்டை அவங்க ஓடிடியில் இப்போ விற்க போகிற காசுலேயே எடுத்துடலாம்.
ம். ஆமா.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் இன்னும் அதிகம்.
ம்.
அந்த அடிப்படையில் இதுதான் ஆக்சுவல்
லக்கி லக்கி வின்னர் ட்ரால வந்து ஜீவா வந்து வின் பண்ணிட்டாரு.
பிளாக் பஸ்டர்னு சொல்றதுக்கு ஒர்த்தான ஒரு.
ஆமா, ஆமா, ஆமா.
நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த ஐம்பது லட்சத்தில் கூட படம் எடுங்க, அந்த படம் அஞ்சு கோடி கலெக்ட் பண்ணிச்சுன்னா அதுதான் பிளாக் பஸ்டர் இல்லையா?
ம். டெஃபினட்டா, டெஃபினட்டா, டெஃபினட்டா.
ஸோ நூற்றி நாற்பத்தோரு கோடியில் பராசக்தி எடுத்தாங்க.
ம்.
ஓவரால் கலெக்ஷனே பிலோ எயிட்டி வேர்ல்டு வைடு.
ம்.
அது எப்படி ஹிட்னு
ஹைப்பு பத்தாததுக்கு நல்ல ஹைப்பு, மார்க்கெட்டிங் எல்லாமே எவ்வளோ செலிபிரிட்டிஸ் வச்சு பேசி எல்லாமே ட்ரை பண்ணியும் அது பெருசா ஒர்க் அவுட் ஆகல.
ஆமாம்.
இது இந்த மூவி யா யாருக்கும் தெரியவும் வரல. லாஸ்ட் மினிட்ல வந்தது நல்ல ஒரு கலெக்ஷன் வந்துட்டு போயிடுச்சு.
அடுத்து சீரியஸ் சினிமா லவ்வர்ஸ் எல்லாருக்கும் நம்ம சேனல் வந்து இது சும்மா ஒரு ஆரம்ப புள்ளி தான். நான் பில்டப்புக்கெலாம் சொல்ல, இப்போ இந்த சேனல் வந்து இது ஒரு ஆரம்ப புள்ளி தான். இன்னும் நீங்கள் உலக சினிமா லவ்வர்ஸ்க்காகட்டும், Hollywood lovers, D C fans, Marvel fans, உங்கள் எல்லாருக்குமே பயங்கரமான ஷோஸ் எல்லாம் இந்த சேனலில் வரப்போகுது. நிறைய ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறோம், நிறைய பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்டர்டெயின்மெண்ட்னா பியூர்லி என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம பாலிடிக்ஸ் அப்படிங்கிறத முடிஞ்ச வரைக்கும் இதில் மிக்ஸ் பண்ணாமல் அவாய்ட் பண்ணிட்டு போகிறது தான் நம்ம பார்ப்போம். அதனால் keep supporting us. Thank you bro. Thank you.
Thank you P K.